சக்கேஸ்வரனானே
அன்பு தேவனை யாவரை சிந்தை கலங்கி வாழ்வோம்.
சக்கேஸ்வரனானே சக்கேஸ்வரனானே
என்னை கண்ட போல யோவன துதித்த,
சக்கேஸ்வரனானே சக்கேஸ்வரனானே
என்னை கண்ட போல யோவன துதித்த
சக்கேஸ்வரனானே சக்கேஸ்வரனானே
சந்தன உண்டவன் நானே எந்த கங்கை வழிய,
சக்கேஸ்வரனானே
சந்தன உண்டவன் நானே எந்த கங்கை வழிய,
சக்கேஸ்வரனானே
தங்குபமி எங்குதம மங்காம் என் நாடா,
சக்கேஸ்வரனானே
தங்குபமி எங்குதம மங்காம் என் நாடா.
சக்கேஸ்வரனானே.
சக்திவே வணக்கம். எல்லா வல்ல இறைவன் அருளால் நம் நாடு தழைக்க ஒற்றப்படை, மிருகப்படை, காலாட்படை இவை யாவும் பக்கமாக இருந்து ஆதரவு கொடுக்க நீர்வளம், நிலவளம், குடிவளம் பொருந்திய இந்த விஜயபுரி என்பதற்கு வியப்பில்லை. மாமல்ல புறகலைகளை தமிழகங்களாக்கி கலைத்தொண்டு செய்து மகிழ்ந்தான் பல்லவ மன்னன். தஞ்சையிலே கோவில் கட்டி தரணியிலே கலைவன பரப்பில் சிறப்பத்தான் சோழன். கற்பினலை தவறா கன்னி பெண்ணுக்கு ரூமமைக்க இமயத்திலே என்று கல் கொண்டு வந்து ரூமமைத்து ஒப்பில்லோ கலை வாழ்வு வாழ்ந்தான் சேரன். அத்தகைய பெருமை கொண்ட நாட்டில் நானும் பிறந்து கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத்தக என்ற வள்ளுவரின் கொடை போல் வளையாபதி, குண்டலகேசி, மணிமேகலை, சிலப்பதிகாரம், சீவக சிந்தாமணி போன்ற ஐப்பெரும் காப்பியங்களை கற்று அறம், நீதி, நேர்மை, கடமை, கண்ணியம், கட்டுப்பாட்டோடு வாழ்ந்து வருகிறேன். யாரைங்க?
வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே. வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே. வாழ்கவே, வாழ்கவே, வாழ்கவே.
சும்மா ஊரா முடிய மாணவரே வச்சுக்கிறேன். This is கோமா கெவுரு வடை.
இவன் என்ன என்ன பண்றான்?
சைலண்ட் சைலண்ட். ஆ என்னடா ஆச்சு?
டேய், இவன் என்ன பின்னால் என்ன பண்றான் பாரு.
ஐயாக்கு பீரால துணி மாட்டேங்குதுடா.
பீரோல மாட்டலடா, சைடு லாக்கர்ல மாட்டிக்குதுடா.
லாக்கர் அடியா.
நீ ஏன்டா அவர் வாயில வைக்கிற?
டேய், டேய்.
விரல சொன்னுங்க, விரல சொன்ன.
ஆ. ஓ, டேய், டேய், டேய். டேய், டா, யாரு ஓய்?
ஓய் ஓஹோய் ஓஹோய், காது கேக்குதா என்ன உனக்கு?
ஆ, ஆ, ஆ.
ஓஹோய் என்ன?
டேய், அறிவாளி.
சைலண்ட் சைலண்ட்
சைலண்ட் சைலண்ட்.
என்னாச்சு?
கம்முன்னு தான் உட்காந்துக்கிற, நீ மாட்டியா நின்னுக்கிறா? ஓ மேனேஜ்மெண்டா சுத்தி பாக்குறியா? சரி சரி.
ஆ ரைட் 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 அண்ணா ரைட் அண்ணா சொல்லு மச்சான்.
டேய் டேய் யாரா
டேய் அவனை சொல்ற மச்சான் மச்சான் நீ ஏன் ஏய்
என்னடா கை வாங்குறான்?
என் மிச்சம் வர வர ரொம்ப கோவக்காரன்.
ஆ ஆ
ஒரு நேரம் போல இருக்க மாட்டான். செருப்பு ஏத்தானா முன்னு போடுவான் பொண்ணு.
ஆமா நான் சுற்றத்துக்கு இல்லாத செருப்பு எடுத்து கொண்டு வாங்க.
இல்ல பின்னி போடுவோம் பின்னி.
ஆ ஆ
டேய், ஏன் வருவதற்கு தாமதம்?
நான் வரத்துக்கு முன்னே நீ உன்னை யார் வர சொல்ற?
தப்புதான்பா.
நான் வரத்துக்கு தான் நேரம் ஆச்சு, நீ யார் வர சொல்ற?
டேய்,
ஊருக்கு முன்ன வந்து ஒரு சனவாரம் காட்ட உட்காந்துக்கிற.
ராஜாவுக்கு முன்ன காவல் வருவானா, காவலுக்கு முன்ன ராஜா வருவானா?
என்னது?
ஆ ஆ
ஆ ஏன்டா நேரம் கேட்கறதுக்கு எவ்வளவு நேரம் ஆச்சு?
ஆ அவ்வளோ கஷ்டமா?
பைக் சொல்றதுக்கு எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? என்ன அவ்வளவு கஷ்டமா?
அவ்வளோ கஷ்டமா?
கேள்வி கேட்கறது சொல்லுங்க, அதுக்கு பதில் சொல்றதுதான் கஷ்டம்.
சொல்ல வேண்டியதான்டா.
ஆ
அங்கே போனோம், இங்கே போனோம், இங்கே போனோம், அங்கே போனோம், இங்கே போனோம் சொல்ல வேண்டியதான்.
அங்க போன இங்க போன இங்க போன அங்க போனு சொல்லுமா?
ஆ ஆ
இன்னைக்கு நான் கேள்வி கேட்கறேன், நீ சொல்லு பாப்போம் பதில்.
சரி சரி
நீ கேள்வி கேட்டு நான் பதில் சொல்லணும்.
ஆமா, அப்பதாங்க பதில் சொல்றதுனா என்ன கஷ்டம் தெரியும் உனக்கு.
ஆ சரிடா, கேட்கா.
ஆ கேள்வி கேட்கணுமா?
ஏ கேட்கா, கேள்றா.
ஆ அடங்கா இரு,
ஆ
என்ன இவ்வளோ அவசரப்படுற?
கேள்றா.
அவசரப்படுற
நீ என்னடா கேட்க போற?
அந்த மாதிரி காலை அகல வச்சு உட்காராத, பனி நேரம் உச்சா வரும்.
ஏன் ராஜா
நல்லா அப்படி வைய, வைய.
ராஜா இப்படி தானே உட்காருவாங்க?
ஐயா ஐயா, அது மாதிரி உட்காரக்கூடாது, அப்பப்போ ஆய் வரும்.
ஆ வராது ஆகட்டும். ஆ ஆ
கேள்வி கேட்கறீங்களா? ஐயா இருபத்தி ஒன்பது மா வரணும்.
கேள்வியில ஆ ஆ
ஆமா இருபத்தி ஒன்பது மா வரணும். பொருள் பதில் விளக்கம் மொத்தமே அதுலயே அடங்கியிருக்கணும்.
அதுல இருபத்தொன்பது பா.
ஆமா இருபத்தி ஒன்பது மாவுலயே அடங்கியிருக்கணும். சரிதானா?
விசித்திரமான கேள்வியா தான் இது.
கேட்கணுமா?
ஆ கேளு.
இப்ப மேடம் மேல வந்தோடனே நீ மன்னர், நான் யாரு?
ஆ நீ தம்பி, காவல்காரன்,
காவல்காரன். வீட்டுக்கு போனா நீ எனக்கு யாரு?
அண்ணன், ஆ தம்பி.
நான் உனக்கு தம்பி. அண்ணி நீ சைலன் தம்பி தம்பி டேய் டேய் ராஜா டேய் கம்பளி சூத்தா என்னடா மன்னர் நாய் மாரி கத்திக்கிறாப்ல பேச்சு கிடக்குற. போராட்டமா போச்சுடா உன்னால.
ஏய்,
நான் கம்முனுக்கிறியா? உன்னால நான் கும்பிடு வாங்கிறேன்.
என்ன என்னை பார்த்தா ஒரு ராஜாவா தெரியல. ராஜா ராஜாவா?
இல்ல வெறும் சொன்னேன்.
அது ஏண்டா ஏண்டா ராஜாவா தெரியல என்ன பார்த்தா?
அதான் கீழே விழுந்து அப்படி எடுத்து போறான்.
எப்படி?
Sit down please, sit down please. உக்கா யாரு? உக்கா யாரு?
டேய் உட்காரு.
சாராய கடை சரோஜா, சாராய கடை சரோஜா.
உக்கா யாரு? ஆமா ரொம்ப முக்கியம் சாராய கடை சரோஜா.
உங்க அக்கா தானே கேட்டேன்.
உர்றா நம்ம பையன்டா உர்றா.
யாரா?
அவன் நம்ம பையன் விடுங்க.
உடுங்க அப்படித்தான் கிடப்பான் உடுங்க.
ஐயா வர வர மச்சாளுக்கு வர மாதிரி வந்து கோவம் உனக்கு.
சரி சொல்லு.
ஆ
சரி சரி.
சைலண்ட்.
ஹலோ சொல்றேன், உட்காரப்பா.
சத்தம் போடாதீங்க, பூச்சிக்காரன் வந்துக்கிறோம்.
ஆ சரி.
ஆ இப்ப நீங்க எனக்கு அண்ணன், நான் உனக்கு தம்பி.
ஆ அண்ணன். ஆ சரி.
அண்ணி நீ வீட்டுல இருக்கிறீங்க. ஒரு நாளைக்கு மூணு வேளை சாப்பாடு சாப்பிடனா எவ்வளவு ஆச்சு ஒரு சோறாகுவே?
ஒரு கை அரிசி போட்டா போதும், கை அரிசி போட்டா போதும்.
எவ்வளோ? என்னப்பா ஒரு மனுஷன் நூத்தி இருபது ரூபாய்க்காப்பா துண்ணுவான் ஆளு. நூத்தி இருபது ரூபாய்க்கு சாப்பிட்ற ஆளுக்கு ஒரு கையாச்சு போட்டாக்குவேன்.
ஆ ஆ ஆ ஆ
சரி உன் பிரகாரமே வரேன். ஒரு கையாச்சு ஒரு சோறாக்குனா அண்ணி நீ வீட்டுல இருக்கிறீங்க. உங்க ரெண்டு பேருக்கு அந்த மூணு வேளைக்கு அந்த சாப்பாடு உங்க ரெண்டு பேருக்கு பத்துமா?
பத்துண்டா.
பத்துமா?
ஏ பத்துண்டா.
ஏம்பா பத்துமாப்பா?
ரெண்டு பேரும் பத்துடா பத்துடா பத்து.
டேய் உம்மா தாலியா இருக்க. பத்துமாயா? பத்துமா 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 அஞ்சு அஞ்சு பத்துமா.
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது. அதான் அந்த பத்து.
நான் கேள்வி கேட்கறேன், நீ பதில் மட்டும் தான் யோசிக்கணும். சாப்பாடு பத்தியா யோசிக்க?
சரி சரி பத்து
சும்மா கேட்காத, மையா ஐய போகுது.
பத்து மா பத்து மா வந்துருச்சா?
பத்துமா மா பத்துமா வந்துச்சா? இருபத்தி ஒன்பது மாலை பத்துமா போனா மீதி எவ்வளவுக்குது?
இன்னும் பத்தொன்பதுமா.
பத்தொன்பது மா.
ஆ
ஜக்காத்தி மக்களை கம்முன்னு தான் இருக்கலாம். ஐயா ஐயா சைலன்ஸ் போட்டு சேர்த்து விட உங்களுக்கு. ஏ ஆண்டாளியா தலையில கரெக்டா ரொம்ப முக்கியம்.
ம்
போ அமைதியாரு.
ம் ம் ம்.
மீதி பத்தொன்பது மா வரணும். எங்க ஊர்ல அம்மட்ட மையா ஐயா
டேய் யாருன்னா வந்து உதவி போறாங்க.
அம்மா திறமைடா சின்ன பையன்.
ஏன் ஒதுக்கிறாங்க?
ஆ அந்த அளவுக்கு பையன்
ஏன் ஒதுக்கிறாங்க? ஆ சரி, அந்த அளவுக்கு ஒரு பையங்க, சின்ன பையன், ஆ சிறு பாலகன்.
சிறு பாலகன்.
அந்த பையனுக்கு தேனு சாப்பிடணும்னு ரொம்ப நாளா ஆசை ஐயா.
சரி.
ஒரு தென்னை மரத்துல தேனு கட்டிக்குது.
ஆ
அந்த தென்னை மரத்துக்கு அந்த பையன் போய் நின்னுக்கிட்டு அந்த தேனை பார்த்தா அவ்வளவு வயத்துல இருக்கிற தேனு அந்த பையனுக்கு எட்டுமா எட்டுமா ஏங்க எட்டுமாங்க?
ஆ எட்டு எட்டாவதுடா எட்டாவதுடா.
என்ன ஊத்தி கொளுத்துருவோம் உன்னை.
ஏய்
மன்னர்னு கூட பார்க்க மாட்டேன். எட்டுமா?
எட்டாவதுடா.
ஏ அஞ்சு மூணு எட்டுமா?
ஏய் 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 எட்டாவதுடா.
ஏ அஞ்சு மூணு எட்டுமா? உண்ணாம
கதை கேட்டுமாங்க.
கதைக்கு எட்டுமா?
பின்ன என்ன பண்ண? எட்டாவது எட்டாவது நீங்க
பதில மட்டும் தானே நீ யோசிக்கணும்.
எட்டுமா?
எட்டுமா?
ஆ பத்து பதினெட்டு.
அது ஒரு பத்துமா? இது ஒரு எட்டுமா? ஆ பதினெட்டு போனா மீதி எவ்வளோ?
இன்னும் பதினோருமா வரணும்.
பதினோருமா? பதினோருமா வரணும்.
ஆ
இப்போ உங்க வீட்டுல வந்து எலி இருக்குது, எங்க வீட்டை வந்து பூனை இருக்குது.
ஆ சரி.
உங்க வீட்டு எலியை பார்த்து எங்க வீட்டு பூனை அஞ்சுமா?
எலி பார்த்து கூட போன பயப்படுமாடா?
ஏங்க அஞ்சுமாங்க?
ஏய் எலி பார்த்து போன பயப்படுமாடா?
ஏய் ஏ அஞ்சுமா?
அஞ்சாதுடா அஞ்சாதுடா.
என்ன ஊத்தி கொளுத்து பாரு இன்னைக்கு உன்னை. போடுமா போடுமா போய் நேரத்தில் ஐயா டாப்பு கைட்டானப்பா.
ஒரு நேரம் போல இருக்க மாட்டாங்க.
மிச்சம்
கொண்டாட கோவக்கார பிழுக்கு பிழுக்குன்னு அடிச்சிருவோம். என்ன பண்ண?
நீ தெரிஞ்சு வச்சிருந்தா சட்டம்.
கேள்வி கேட்டா பதில் மட்டும் தான் சொல்லணும்.
புளிக்கா இருப்பான்னு கூட பயப்படாத தெரியடா. அவர் நாட்டு ஒரு மன்னரா நினைக்கலையா நீ? ஆறு கட்ட கம்முனார்.
போறாங்க.
ஏய் ஏய் ஏய்
என்ன ஐயோ
மாட்டுறான்.
என்னடா மாத்தி மாத்தி மெல்லாட்டி
என்ன என் மாணவரே தட்டி எது எடுத்து மாட்டுறதே தெரியல.
ம்
ஏங்க அஞ்சுமானா பூனையை பார்த்து எலி அஞ்சுமா இல்ல கணக்கில் அஞ்சுமா?
ஆ ஆ ஆ அஞ்சுமா.
அஞ்சுமா வந்துச்சா?
ஆ
பதினோரு மாலை அஞ்சுமா போனா மீதி எவ்வளவு?
இன்னும் ஆறுமா.
இன்னும் ஆறுமா வரணும்.
ஆ
ஐயா இப்ப நான் கேள்வி கேட்டுக்கிறேன், நீ பதில் சொல்லிக்கிற.
சரி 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 சரி.
நீங்க மன்னர், நான் காவலாளி. எது சொன்னாலும் கோவப்படக்கூடாது, சரிதானா? இப்ப உன் மொண்டாட்டி வந்து தேவடியா என்ன சாகாச்சு? ஏங்க நீ ஏன் கோவப்படுற?
எஜமா பொண்டாட்டியா?
இரு இரு, என்ன என்ன
யார் பொண்டாட்டி தேவடியா?
என்னது? ஏங்க நான் கதையில் தான் சொல்லிக்கிறேன், கதையில் தான் சொல்றேன் நானு.
கதையில கதையில ராஜா பொண்டாட்டி தேவடியா.
ஆ கதையில கதையில் சொல்லிக்கிறேன். உக்காரு உக்காரு உக்காரு. அப்பப்ப எழுதி எழுதி உக்காரு. உன் பேர் ஆதி மூலமா
ஏய் ஏய், நீ சொல்றது திகில் திகில் திகில்.
கதைக்கு சொல்லிக்கிறேங்க.
சரி,
இப்ப கதையில உன் பொண்டாட்டி யாரு?
தேவடியா.
அவரே ஒத்துக்கினாரு, அவரே ஒத்துக்கினாரு. கதையில கதையில இப்ப உன் பொண்டாட்டி வந்து தேவடியா, என் பொண்டாட்டி பத்தினி.
சரி. ஆ ஏன் இப்படி இருந்தா உன் பொண்டாட்டி தேவடியா, என் பொண்டாட்டி பத்தினி.
எப்படி? ஆ கதை வராது, கதை வராது, கதை வராதுங்க.
ஏன் வராது? ஏன் வராது?
ஏங்க ஹரிச்சந்திரா ராமாயணம் ரெண்டுத்தையும் ஒன்னா நடத்த முடியுமா?
முடியாது.
முடியாது, தனித்தனியா நடத்தணும். அது மாதிரி இந்த கதையில உன் பொண்டாட்டி தேவடியாளா இருக்கணும், என் பொண்டாட்டி பத்திரியா இருக்கணும்.
ஆ ஆ ஆ கதைக்கு கதையை கொண்டாந்து கோவுக்குறேன்.
அப்பதான் கதை கோரியா வரும். ஆ ஆ கோகுறேன்,
ஊசியில் நூல் கோவுக்குற கதை கோவுக்குறேன்.
ஆ கோகுறேன்.
ஆ சரி.
இப்ப உன் பொண்டாட்டி தேவடியா வந்து என் பொண்டாட்டி பத்தினி பார்த்து தேவடியா அப்படின்னு சொன்னா என் பொண்டாட்டி மனசு ஆறுமா?
ஆ ம் ம் ஆராதரா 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 ஆராதரா.
ஆறுமா? ஃபேன் போட்டு ஆறு வை ஆறுமா? ஏய் ஆறுமா? அஞ்சு ஒண்ணு ஆறுமா? பழுக்கு பழுக்குன்னு கதைக்குங்க.
ஏங்க ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு.
ஆ ஒன்னா ஒன்று ரெண்டு நீங்கிறாரு.
ஆறு ஆறுமா வந்துச்சா?
அதான் அந்த ஆறு. ஆ பத்து எட்டு அஞ்சு ஆறு.
முதல்ல ஒரு பத்துமா, அப்புறம் எட்டுமா, அப்புறம் அஞ்சுமா, இது ஒரு ஆறுமா, ஆக மொத்தத்துல இருபத்தி ஒன்பதுமா.
எப்படிடா?
கேள்வி கேக்குறாரா? கேள்வி கேள்வி கேக்குற பதில் சொல்லிட்டா புண்ணாக்கு துட்டு முழிக்கிற மாதிரி முழிச்சுக்கிறேன்.
யார் நானு?
நீ நான் மன்னராணி.
ஏய் வாடா.
This is what it is nonsense.
நீ இப்ப தெரியா?
Oh my God.
யாரா? ஏய் என்ன ஆங்கிலத்தா வாய் வைக்கிற?
என்ன?
அது இடையில இடையில வரும்.
அதனால இதுக்கு மேல எந்த காவலாளி வந்தாலும் ஏன்டா நேரம் கேட்க கூடாது.
கேட்க கூடாதுங்க.
வாடா. தோல் தோல் பொம்மை.
அடிச்சு வாயில போட்டுக்கோ.
என்ன வேலை கேட்கணும்?
நான் பூட்டு தான் உனக்கு ஆகாது.
நீ யாரா?
அது ஏன் கேக்குறீங்க?
கேட்கல கேட்கல துட்டு தருவாங்களா?
இல்லைங்க, எங்க வீட்டுல எங்க பருப்பா இருக்கிறாரு, பருப்பா.
ஏய் பருப்பா இல்லடா பெரியப்பாடா.
ஆமாங்க, அவர் செத்துட்டாருங்க.
ஓ உங்க பெரியப்பா செத்துட்டாரா?
ஆமாங்க, ஆமாப்பா.
சுத்தமாவா செத்துட்டாரு?
அது என்னடா சுத்தமா செத்துட்டாருங்க.
சொல்லாதியா செத்துட்டாரு.
சொல்லிட்டு அவனா சாவனாடா கம்முன்னு.
சரி விடு, உன் பெரியப்பா செத்துட்டாரு.
ஆமாங்க, அவர் செத்தவொடனே எனக்கு ரெண்டு சந்தேகம்.
அவரு செத்ததுல என்னடா சந்தேகம்?
அவர் எரிக்கிறதா புதைக்கிறதான்.
கம்யூனிட்டி சின்ன பையன் நீ உனக்கு தெரியல, வீட்டுல இருக்கிற பெரியவங்களை கேட்கறது கொல்ல மாட்டியா குடும்பங்கிற இது தெரியாத உனக்கு அட்வான்ஸ் கொடுத்துட்டு ஆ ஆ அவரு பொச்சா என்ன சந்தேகம்?
ஏ நான் தான் கொல்ல மாட்டேன், எனக்கு எப்படி தெரியும்? என்ன பண்ண என்ன பண்ண அது கூட அவர் எரிச்சிட்டா ஒண்ணும் இல்லைங்க, பொச்சிட்டா தான் சந்தேகம். அவர் பொச்ச இடத்துல புல்லு முளைக்குமா முளைக்காதான்?
ஏய் பொச்சா புல்லு முளைக்கு தான்டா செய்யும்.
அந்த இடத்துல புல்லு முளைக்கலாம் ஒண்ணும் இல்லைங்க.
ஆ
அதே இடத்துல புல்லு முளைச்சிட்டா அங்கேயும் சந்தேகம்.
என்ன
முளைஞ்ச புல்ல மாடு மேயுமா மேயாதான்?
ஏண்டா பில்லுன்னு முளைஞ்சா மாடு மேயாதா?
ஐயோ, அந்த புல்ல மாடு மேயலாம் ஒண்ணும் இல்லைங்க.
சரி
அதே அந்த புல்ல மாடு மேய்ச்சிட்டா அங்கேயும் சந்தேகம்.
என்ன சந்தேகம்?
புல்ல மேய்ஞ்ச மாடு பால் கறக்குமா கறக்காதான்னு?
பில்லு மேய்ஞ்சா மாடு பால் கறக்கு தாண்டா செய்யும்.
ஐயோ, அந்த மாடு பால் கறக்கலாம் ஒண்ணும் இல்லைங்க.
சொல் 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 சொல்.
ஆ சொல்றேன் நான் சொல்றேன் சொல்றேன்.
அதே அந்த மாடு பால் கறந்துட்டா என்ன சந்தேகம்?
என்ன சந்தேகம்?
கறந்த பாலை மனுஷன் குடிப்பானா குடிக்க மாட்டானா?
ஏய் பால் இருந்தா மனுஷன் குடிக்க செய்வான். நம்ம கூட டீ போட்டார போய்க்கிறாங்க.
ஐயோ, அந்த பாலை மனுஷன் குடிக்கலாம் ஒண்ணும் இல்லைங்க.
ஆ
அதே அந்த பாலை மனுஷன் குடிச்சிட்டா அங்கேயும் சந்தேகம்.
என்ன சந்தேகம்?
பாலை குடிச்ச மனுஷன் உயிரோட இருப்பானா செத்துருவானா?
பாலை குடிச்சா கூட மனுஷன் செத்துருவான்.
அவங்க உயிரோட ஒண்ணு இல்லைங்க, அவங்க செத்துட்டா சந்தேகம்.
ஆ அவங்க செத்தா என்ன சந்தேகம்?
அவங்களை எரிக்கிறதா புதைக்கிறதாங்க.
மொத்த மறுபடியும் முதல்ல
எதுக்கிட்டா எதுக்கிட்டா
செத்துட்டா ஒண்ணு இல்ல, பொச்சிட்டா தான் சந்தேகம்.
என்ன
ராஜா
புல்லு முளைக்க மாட்டேன்.
ஏய், என்ன பிள்ளாடி மாதிரி போற இடத்துல திரும்பி வந்துக்கிற?
அவர் இருபது ரூபா கேட்டுட்டே இருப்பார், நம்ம சொல்லிக்கிட்டே இருப்போம்.
ஏய் காவலர்களே, இந்த விஜயபுரி சாம்ராஜ்யத்தை விஜயவர்மன் என்ற பெயரோடு சிறப்போடு அரசாட்சி செய்து வருகிறேன்.
சொல்லு வாய். ஓய், ஆமாங்க, எந்தவித குறையில்லாமல் ஆட்சி செய்து வருகிறேன்.
இருந்தாலும் நாட்டிலே ஆலய திருப்பணிகள், கலாச்சாலைகள், அன்னச்சத்த தான தர்மங்கள்
ஆ, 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 அன்றாடம் நடந்து கொண்டே இருக்கிறது. கல்விச்சாலை தினமும் நடந்து கொண்டே இருக்கிறது. தான தர்மம் வாரி வாரி வழங்கிக் கொண்டே இருக்காங்க.
எந்தவித குறைபாடும் கிடையாது.
கிடையாதுங்க.
முறையீட்டு பார்த்தால் குறை என்பது கிடையாது.
இருந்தாலும் அரசியல் பிரச்சனை ஒருவாறாக முடிந்துவிட்டது.
ம், ஆமாங்க,
இப்போது குடும்ப பிரச்சனைக்கு வருவோம்.
குடும்ப பிரச்சனை பேச ஆகணும்.
ஆசைக்கு ஒரு மகனும் அந்தஸ்தை காப்பதற்கு ஒரு மகனும்.
ஆ, ஆ. ஒரு கிடாரி ஒரு சேங்கனு.
டேய், இந்த ஆடா மாடாட குட்டி போட்டுக்கிறது.
நான் என்ன மாட்டு பணியை வச்சு நடத்துங்கிறேன் அப்படி சொல்ல.
ஆம்பளை குழந்தை ஒரு பொம்பளை குழந்தைங்க. நான் வீட்டுல பேசுற மாதிரியே பேசுறேன். ஆ, ஆமா, பெண் குழந்தை.
ஒரு ஆண் மகன் ஒரு பெண் மகன் பிறந்தார்கள், வளர்ந்து டேய்
ஆ.
சரி.
வெளிநாடு சென்றிருக்கிறார்கள்.
பட்ட படிப்பை முடித்து விட்டு தாயகம் திரும்புகிறார்கள். ஈழம் வந்திருக்குதுங்க. ஆ, நல்லது, புறப்பாடு.
அவர்களை எதிர்பார்க்க வேண்டும். புறப்பட்டு வருவோம்.